ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வந்துவிட்டாயா? அம்மாவின் வார்த்தைகள் உன் கண்ணில் பட்டுவிட்டதா? கேள், முழுவதுமாக கேள். உனக்காகத்தான் அம்மா தினம்தோறும் உன்னை தேடி வந்து கொண்டுள்ளேன். உன் குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கத்தான் உன்னை தினம்தோறும் தேடி வருகிறேன் தங்கமே. உனது அனைத்து கஷ்டங்களும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்க வைப்பேன். ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். உன் மனதில் உள்ள அத்துணை குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலாகவும் தீர்ப்பாகவும் அந்த வடிவம் உனக்கு இருக்கும். சந்தோஷமாக இரு. அனைத்தையும் ஜெயமாக முடித்து வைப்பேன். நீ செய்வதை மட்டும் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகில் இருந்து நடத்தி வைக்கப் போவது உன் அம்மா. அவசரப்பட்டு இதை தள்ளிவிட்டு அடுத்ததற்கு செல்லாதே. உன் நன்மைக்காகத்தான் அத்துணை வார்த்தைகளும் இதில் பதிந்துள்ளது. பரிபூரணமாக ஆசீர்வதிப்பேன் தங்கமே. என் பெயரை அடிக்கடி உனக்கு எப்பொழுதெல்லாம் சோர்வு ஏற்படுகிறதோ அப்படியெல்லாம் உச்சரித்து கண்களை மூடி என் உருவத்தை உன் மனக்கண்ணில் நிறுத்தி வை. அது போதும். உன்னை தேடி நான் ஓடோடி வருவேன். உன் மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்வில் இப்போது நடக்கிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். நல்லதே நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.